ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sharmila kitchen. இன்றைக்கி என்னுடைய மார்னிங் வேலை என்னடா, ஃபஸ்ட்டு நான் வந்து டிவி தான் போட போகிறேன். அதுக்கு சட்டியை காய வச்சு பாலை எடுத்துக்கிடுவோம். கூடயே நேற்று வச்ச மீன் குழம்பு தான் ஃபஸ்ட்டு சூடு பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு நல்லா கொதி வந்துருச்சு. அதோட அமர்த்திடுவோம். பால் நல்லா கொதிச்சிருச்சு. அது கூடயே நான் மைலோவை போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிடுவோம். வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இது வந்து என்னுடைய மாமனாருக்கும், இது என்னுடைய பசங்க ரெண்டு பேருக்கும் வச்சு. அது கூடயே மார்னிங் டிஃபன் செய்கிறதுக்கு நான் ஆப்பத்துக்கு தான் மாவு அரைச்சி வச்சுருக்கிறேன். பொங்கி இருக்குது. அது கூட ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டேன். தேங்காவை உடச்சி கீரி எடுத்துக்கிட்டேன். அதை மொதல் ஆட்டி எடுத்துக்கிடுவோம். தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அது பால் எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு தலைப்பால் எடுத்துக்கிட்டேன். அது கூடயே இன்னொருக்கா தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணிப்பாலும் சேர்த்து எடுத்துக்கிடுவோம். பாலையும் தண்ணிப்பாலையும் ஒன்றாவே எடுத்துக்கிட்டேன். அது கூட மாவில் ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிடுவோம். நான் எப்போவுமே கல் உப்பு ஆட்டி தான் நைஸ் உப்புக்கு எடுத்துக்கிடுவேன். நைஸ் உப்புலாம் கடையில் வாங்க மாட்டேன். உப்பை சேர்த்துக்கிட்டு நம்ம தலைப்பால் தண்ணிப்பாலுமா எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பாலையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா அடித்து விட்டு கலக்கிடுவோம். நல்லா பொங்கி வந்திருக்கு. எப்போவுமே நான் தலைப்பால் தான் எடுத்துக்கிடுவேன் மாவுக்கு. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஆப்பமும். பார்த்திங்கன்னா நான் ஆப்பச்சட்டியை ஸ்டவ் ஆன் பண்ணி காய வச்சுட்டேன். ஆப்பச்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. பொதுவாகவே ஆப்பம் சுடுறதுக்கு ஆப்பச்சட்டியை ரொம்ப காய வைக்க தேவையில்லை, லைட்டாக காய வச்சா போதும். ஒரு ஆப்பம் ஊற்றிக்கிட்டு அதை இப்படி அலசி விட்டால் இப்படி வந்துடும். ஃபஸ்ட்டு ஆப்பனால் நான் நடுவில் இது பண்ணலை. அது கூட ஸ்டவ்வை சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சுக்கிடுவோம். மூடி போட்டு மூடி வச்சாச்சு. ஆப்பம் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்து வரும். கொஞ்சம் எடுக்க கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. இப்போ நல்லா வந்துருச்சு. இன்னொரு ஆப்பத்துக்கு ஊற்றிக்கிட்டேன். இந்த ஆப்பம் நடுவில் கொஞ்சம் மாவு வச்சு ஊற்றிக்கிட்டேன். நான் ஒரு முட்டையும் ஊற்றி முட்டை ஆப்பமாக எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சுருக்கிறேன். கூடயே பார்த்தீங்கன்னா முட்டை ஆப்பமும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. முட்டை இன்னும் கொஞ்சம் வேகணும். முட்டை ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சு. முட்டை கொஞ்சம் வேகணும். ஆனால் என்னுடைய பையன் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே எடுக்க சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஆப்பமும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொசு பொசுன்னு இருக்குது. அருகு மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குது. மாவு ஊற்றிக்கிட்டு இந்த மாதிரி அலசி விட்டு எடுத்துக்கிட்டால் ஆப்பமும் நல்லா சாஃப்டாக வரும். நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம பால் ஊற்றி சாப்பிடையில நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னுடைய காலை வேலை. ஆப்பத்துக்கு பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.